அன்பர்களே, இன்று கந்த சஷ்டி மூன்றாவது நாள். வட்டமலை ஸ்ரீ வேலாயுத சுவாமி திருக்கோவிலை சென்று வழிபடுகிறோம். குமாரபாளையம் சேலம் செல்லும் வழியில் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வட்டமலை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முருக பக்தராகிய சித்தர் ஒருவர் இந்த மலை வழியே சென்றார். அடிவாரத்தில் சிறிது நேரம் தவத்தில் ஆழ்ந்தார். அப்போது ஒரு அசரீரி, பக்தனே, இந்த மலையின் மீது மேற்கு புறத்தில் நான் குடிகொண்டிருக்கிறேன், உன் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவேன் என ஒலித்தது. அதை முருகன் கட்டளையாகவே உணர்ந்து சித்தர் மலைக்கு மேல் ஏறி சென்றார். அங்கே அசரீரி குறிப்பிட்ட இடத்தில் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் வேலாயுத சுவாமி காட்சியளித்து மறைந்தார். அந்த இடத்திலேயே சிறு குடிசை அமைத்து ஸ்ரீ வேலாயுத சுவாமியை பிரதிஷ்டை செய்தார் சித்தர். மலைக்கு மேல் இருந்த தீர்த்த சுனையிலிருந்து நீர் எடுத்து வந்து வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு முருகன் திருவருளை பெற்றார். ஆயுள் முழுவதும் தவத்தில் ஆழ்ந்துவிடும் நோக்கத்துடன் மலையில் நடுப்பகுதியில் உள்ள குகைக்குள் சென்றார். அதன் பின் வெளியே வரவில்லை. இந்த குகை சித்தர் குகை எனப்படுகிறது. பிற்காலத்தில் ஆலயம் எழுப்ப பெற்றது. கருவறையில் ஸ்ரீ வேலாயுத சாமியை தரிசித்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு. வேறொரு தனி சன்னதியில் வள்ளி தெய்வ யானையோடு அருளும் முருகனையும் தரிசிக்கலாம். மேலும் காசி விஸ்வநாதர், துர்க்கை ஆகியோருக்கும் இங்கு தனி சன்னதிகள் உள்ளன. திருமணப்பேறு, மகப்பேறு, தீராத மனக்கவலை நீங்கிய வாழ்க்கை சிறக்க இங்கு வந்து வேலாயுத சுவாமியை தரிசித்து வழிபட்டு சென்றால் விரைவில் நற்பலன்களை அடையலாம். இந்த முருகனை இங்கு வந்து தரிசித்து தியானித்தாலே சகல கவலைகளும் மறந்துவிடும். குழப்பங்களும் சடுதியில் நீங்கி மகிழ்ச்சி அடையலாம். பௌர்ணமி நாட்களில் இந்த மலையை கிரிவலம் வந்து வணங்குவது மிகவும் சிறப்பு. இங்குள்ள தீர்த்த கிணற்றில் நீரானது மிகவும் புனிதமானது. இங்கே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பவானி கூடுதுறையில் சங்கமிக்கும் அமிர்தா நதி, காவிரி, பவானி ஆகிய மூன்று தீர்த்தங்களும் இந்த கிணற்று நீரில் ஊறுவதால் இந்த கிணற்று நீர் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த நாரே இந்த நீரே சுவாமி அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. மாதாந்திர கார்த்திகை, சஷ்டி, வைகாசி விசாகம், தைப்பூசம், கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். பங்குனி உத்திர விழா ஆண்டு பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மாலை சாற்றி முருகனை வழிபட்டால் எல்லா நலன்களும் கிடைக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் முத்துக்குமார சுவாமி ஆகிய வேலாயுத சுவாமியை வட்டமலையில் தரிசித்து நற்பேறு பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.